Gobichettipalayam த்தில் அப்படியே மெயின் ரோட்டில் அப்படியே ரவுண்ட் அடிக்கிறப்ப தான் ஒரு mutton கடைக்கு முன்னாடி வந்து நிறையா ஏகப்பட்ட கூட்டம். சரி என்னடான்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்க்குறப்ப ரெண்டு லேடிஸ் வந்து கறி வந்து கூறு கூறாக வந்து அப்படியே பிரித்து போட்டுட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு சைடு வந்து ஆம்பளைங்க வந்து ஒரு ஆட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி பீஸ் பீஸாக கொடுக்குறாங்க. இவங்க ஒரு ஒரு கணக்கு வச்சுக்கிறாங்க, இத்தனை ஒரு ஆட்டுக்கு வந்து இத்தனை கூறுன்னு சொல்லிட்டு. ஆட்டில் வந்து எந்த பார்ட்ஸையும் மிஸ் பண்ணுறதில்ல. இப்போ குடல் அப்படின்னா குடல் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி போடுவாங்க. ஆட்டுக்கால் அப்படின்னா ஆட்டுக்காலில் கொஞ்சம் ஒவ்வொரு பீஸாக அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு 15 கூறு அப்படின்னா 15 கூறுக்கும் அந்த எல்லா பீஸும் வர்ற மாதிரி வைப்பாங்க. அது மாதிரி ஒரு கணக்கு வச்சு அவங்க இந்த koorukari, ஆட்டு koorukari வந்து அப்படியே போட்டுட்ருக்குறாங்க. நான் இப்போ கண்கூடாக பார்க்குறப்ப அந்த ரத்தத்தை கூட சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி அது எல்லா கூறுகறிலையும் ஆட் பண்ணுறாங்க. இது மாதிரி கிராமத்தில் koorukari கிடச்சதுன்னு வச்சுங்களேன், வாங்கிட்டு போய் சமைச்சு பாருங்கள், அந்த டேஸ்ட்டே வேறு லெவலு. கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணுங்கள்.